இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைவதற்கு நாம் எல்லோரும் நம்முடைய பணிகளை இன்னும் மீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் தீவிரப்படுத்தி தலைமை இடுகின்ற கட்டளையை அவர் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை விட சிறப்பாக செய்து முடிப்பதற்கு நாம் எல்லாம் தயாராக இருந்தாலும் கூட எந்த தோய்வும் இன்றி ஒற்றுமையோடு பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதற்காக இன்றைக்கு சில பணிகளை நமக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சர் தொடர்ந்து அந்த இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த இளைஞர் இளைஞர் பாசறையில் இளம்பெண்கள் பாசறையில் இணைந்தவர்கள்லாம் இன்றைக்கு இளைஞர்களாக இன்னும் பத்து பதினஞ்சு வருடங்கள் ஆகிவிட்ட சூழ்நிலையில் மீண்டும் அந்த அமைப்பை புதுப்பிக்க வேண்டும் என்று நமக்கு ஏற்கனவே உத்தரவிட்டு அதான் அவர் பேசுகின்ற போது சொன்னார். நம்முடைய பூத் கமிட்டி அமைக்கின்ற நிகழ்விலேயே இருபத்தைந்து பேர், இருபத்தஞ்சு பேர் தான், பதினெட்டு பேரா? இல்லை இல்லை, பாசறை மட்டும் தான் சொல்கிறேன். பூத் கமிட்டி அமைக்கின்ற அந்த பணியினை நாம் செய்கின்ற போது அதில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அமைப்பை சேர்ந்தவர்களை அதில் இணைத்தோம். ஐடி விங், மகளிர், பூத் கமிட்டி, அப்புறம் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சேர்ந்தவர்கள் அதிலே நாம் ஏற்படுத்தி இருந்தோம், அமைத்து தந்தோம். அந்த பணிகளை நிறைவுற்று அதை கிட்டத்தட்ட நம்முடைய
கோடி மதிப்பீட்டில் அறுநூத்தி இருபத்தஞ்சு ஊரக குடியிருப்புகளுக்கு நெய்வேலி சுரங்க நீரை ஆதாரமாக கொண்டு கூட்டுறவு கூட்டுறவு கூட்டு குடிநீர் திட்டம் துவக்கப்பட்டு பணி முடிந்த நிலையிலும் இன்னும் கிடப்பில் போட்டு இன்னும் கிடப்பில் போட்டு வைத்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் மாண்புமிகு அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தபோது மாவட்ட கனிம வள அறக்கட்டளை நிதியிலிருந்து விருத்தாசலம் நகராட்சியில் ஐந்து இடங்களில் தலா ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் ஓஹெச் டேங்க் மற்றும் போர்வெல் அமைக்க நிதி ஒதுக்கி பணிகள் நடைபெற்றது. இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்காமல் கிடப்பில் போட்டு வைத்துள்ளது. கடலூர் மாவட்டத்தையும் அரியலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் சவுந்தர சோழபுரம் கோட்டைக்காடு இடையே வெள்ளாற்றின் குறுக்கே ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் உயர்மட்ட பாலம் கட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணி துவங்கி பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று வரை மக்கள் பயன்பாட்டில் திறக்காமல் கிடப்பில் போட்டுள்ளது. இவற்றை கண்டித்தும் கடலூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர்மட்டம் அதல பாதாளத்திற்கு செல்ல காரணமான என்எல்சி நிறுவனத்தால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் வஞ்சித்து என்எல்சி நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு தாய்நாட்டிலேயே அகதிகளாக உள்ள நிலைமைக்கு காரணமாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களின் அனுமதி பெற்று போராட்டம் நடத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. தீர்மானம் ஆறு, ஏழை எளிய மக்களின் பாதுகாவலராக நொடிதோறும் மக்களை மக்களை பற்றி சிந்தித்து ஆட்சியாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக நிகழும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி அமைய நாம் அனைவரும் அயராது உழைப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டது.